Thank you. மதுரையோட சின்ன துறைமுகமான வைப்பூர் துறைமுக கோட்டையில ராத்திரி ஆகியும் இசையும் ஆட்டமும் மதுவும் மாமிசமும் தடபடலா நடந்துகிட்டு இருக்கு. விருந்து நடந்துகிட்டு இருக்கு. சாகச தளபதி கிரேக்க தளபதி ஹிப்பாசோட கப்பல்ல அடிமைகளா ஏத்தப்பட்ட நம்ம திரையர்களும் திரையர்களுக்குள்ளேயே நம்ம பரம்பு நாட்டு வீரர்களுமே இருக்காங்க. நீல அண்ணாந்து வானத்தை பாக்குறான். பிறகு நடு கடலை பாக்குறாங்க. கடல்ல கப்பல் ஒண்ணு சூழ்கடல் முதுவன் பிரிச்சு கொடுத்த அந்த தேவாங்கு விலங்குகளோட போய்கிட்டு இருக்க இனியும் லேட் பண்ண கூடாதுன்னு நினைக்கிற நம்ம நீல திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கிறான். நீல அணில் மாதிரி கத்தி சத்தத்தை கொடுக்க அந்த சத்த குறிப்பை கொடுக்க அந்த குறிப்பை கேட்கிற கூட்டத்துல இருந்த ரெண்டு பரம்பு வீரர்கள் தங்களோட கழுத்தை சுத்தி கட்டி இருக்கிற ஒரு கொடிய வாயால கடிச்சு இழுக்கிறானுங்க. அவங்க கழுத்துல நத்த சூரியோட கொடி இருக்க அத பல்லால கடிச்சு மென்னு சாரம் முழுங்குறாங்க. அந்த சாறு பல்லுல இறங்குனதுமே அந்த சாரை குடிக்கிற வீரங்க கருங்கல்ல கூட அப்படியே கடிச்சு துப்பிடுவாங்களா. அவ்வளவு பலம் பல்லுக்கு கிடைச்சிருமா. நத்த சூரியோட சாரை குடிச்ச அந்த ரெண்டு வீரர்களும் இப்ப தங்களோட கையில இருந்த அந்த மர கட்டையையும் அடுத்தடுத்து நம்ம நீல காலம்ப மத்த வீரர்களோட கையில கட்டி இருந்த அந்த கட்டைகள் எல்லாத்தையுமே அப்படியே கடிச்சு துப்புறானுங்க. எல்லாரோட மரக்கட்டையுமே அவங்க கடியில ரெண்டாயிடுது. அதுக்கு பிறகும் வீரியம் குறையாத அவங்க ரெண்டு பேரும் வேற வழி இல்லாம கொஞ்ச நேரத்துக்கு கப்பலோட ஓரத்துல இருக்கும் பாத்தீங்களா, கப்பலே முழுக்க முழுக்க மரத்தால செய்யப்பட்டதானே, இஷ்டத்துக்கு அந்த கப்பல்லையே ரொம்ப நேரம் கடிச்சு குதறிக்கிட்டு இருக்கானுங்க அந்த வீரிய அடங்குற வரைக்கும். பரம்போட மீதி மூணு வீரர்கள் இடுப்புல சுத்தி இருந்த பால் குரண்டி செடியோட திருச்ச கயிறை அப்படியே உருவி எடுக்கிறாங்க. பால் குரண்டி செடி தான் அப்படியே சரகு மாதிரி பத்தி எரியுமே, பாத்திருக்கமே நம்ம கூட. பரம்பு வீரர்கள் வச்சிருந்த அந்த பால் குரண்டி கயிறு துண்டு துண்டாக்கப்பட்டு எல்லா வீரர்கள் கையிலையும் கொடுக்கப்படுது. அத பக்கத்துல இருக்கிற நெருப்புல விளக்குல பத்த வச்சபடி அத்தனை பேருமே ஒட்டுக்கா கடல்ல குதிக்கிறாங்க. சத்தம் கேட்டு இவ்வளவு நேரம் அந்த பக்கம் லேபர்ஸ் எல்லாம் பொருட்களை இறக்க ஏத்தவமா இருந்தாங்கல்ல, அந்த பக்கமே கவனமா இருந்த அந்த கப்பலோட காவல் படை வீரர்கள் கடல்ல இப்ப எட்டி பாக்குறானுங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கையில கட்டையோட கடல்ல குதிச்ச அந்த அடிமை வீரர்கள் எல்லாம் செத்து போயிடுவாங்க, ஏன்னா கையில கட்டை இருக்கு நீந்த முடியாது அப்படின்னு நினைக்கிறானுங்க. ஆனா கடல்ல குதிச்ச அத்தனை பேரோட கையிலயுமே எரியிற அந்த பால் குரண்டி இருக்கு. மூணு பரம்பு வீரர்கள் அவங்களோட கழுத்துல இருந்த தாயத்தை வாயில போட்டு மெல்ல அதுல பொறித்துகள்கள் இருக்கு. பால் குரண்டிய முகத்துக்கு நேரா வச்சு வாயில இருக்கிற அந்த பொறித்துகள் வெளியில படுற மாதிரி வெளியில பறக்கிற மாதிரி அவங்க ஊத ஒவ்வொரு பொறித்துகளும் நெருப்பு கங்கு மாதிரி போய் அந்த கப்பல் மேலேயே விழுந்து அப்படியே கப்பல் பத்திக்க ஆரம்பிக்குது. நம்ம பசங்க கையில இருக்கிற கட்டைய எப்பவே கடிச்சு துப்பிட்டாங்கிறது அந்த வீரர்களுக்கு தெரியாது. ஃப்ரீயா விட்டானுங்க, இவங்க பத்தவே வச்சுட்டானுங்க. கையில இருக்கிற பால் குரண்டி மூலமா வீரர்களும் பக்கத்துல இருக்கிற ஏகப்பட்ட படகுகள் அந்த எல்லா படகுகளுக்கும் தீ வைக்கிறாங்க. கடல் காத்தும் மெல்ல வீச நெருப்பு நல்லா பத்த ஆரம்பிக்குது. அந்த துறைமுகத்துல இருக்கிற அத்தனை கப்பல்களுமே இப்ப அந்த தீ காட்டு தீ மாதிரி பத்தி பரவ அந்த இடமே பயங்கர வெளிச்சமும் நெருப்பும் இறைச்சலுமா மாறுது. கோட்டையில போதையோட உச்சியில விருந்துல ஆடிக்கிட்டு இருந்தவங்க கிட்ட தொழிலாளர்களும் வீரர்களும் ஓடி போய் விஷயத்தை சொல்ல கிரேக்கர்களும் வணிகர்களும் பதறி அடிச்சுக்கிட்டு துறைமுகத்தை நோக்கி ஓடி வராங்க. கிரேக்க தளபதி ஹிப்பாசோட பிரம்மாண்டமான கப்பலோட பாய்மரம் இப்ப பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்ததுமே அவன் தலை உச்சி வரைக்கும் ஏறி இருந்த அந்த போதை அப்படியே சர்ன்னு புஸ்ன்னு இறங்குது. எல்லா இடத்துலயும் கதறலும் கூக்குரலும் இறைச்சலுமா இருக்கு. கிழக்குல இருந்து மேற்கு வரைக்கும் எல்லா படகுலையும் நெருப்பு கொழுந்து விட்டு எரியுது. யாராலையும் கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு தீ கப்பலுக்குள்ள சுழண்டு சுழண்டு அடிக்குது. முன்னவே ரெண்டு கப்பல்கள்ல தேவாங்கு விலங்குகளை ஏத்தி அனுப்புன நம்ம சூழ்கடல் முதுவன் லேட்டா தாங்க விருந்துக்கு போறாரு. அப்படி போறவரு மது மாதுன்னு வெளியே நடக்கிறதே தெரியாம இன்ப கடல்ல மிதக்க, யார் அந்த சூழ்கடல் முதுவன் ஞாபகம் இருக்குல்ல, சம்பந்திகாரர். அவருக்கு ரொம்பவே பிடிச்ச கடல்ல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கடற்கோதை அப்படிங்கிற அந்த கப்பல் முழுமையா தீ பத்திக்கிட்டு எரியுது, ஃபுல்லா எரியுது. தண்ணியில நீந்தி கிழக்கு புறமா கரையேறின நம்ம காலம்பனும் மத்த வீரர்களும் கையில இருந்த அந்த கட்டைய அப்படியே உருவி தூர போட்டுட்டு எதிரில வர்ற பாண்டிய வீரர்களை பந்தாரானுங்க. இந்த கலவரத்துல ஒரு மனித கூட்டம் மட்டும் தனியா கத்த நீலன் திரும்பி பாக்குறான். என்னடா அப்படின்னா கடைசியா நின்னுகிட்டு இருந்த ஒரு கப்பல்ல வேறு சில அடிமை வீரர்களும் அவங்களோட தலைவனும் விலங்கிடப்பட்டு சிக்கி தவிக்கிறானுங்க. அந்த கதறல் கேட்டு அங்க போன நம்ம திரையர்கள் அவங்கள அந்த எரியிற கப்பல்ல இருந்து காப்பாத்தி வெளியில கொண்டு வராங்க. திரையர்களும் பரம்பு வீரர்களும் கோட்டைக்குள்ள புகுந்து அங்க இருக்கிற தேவாங்கல் கூண்டுகளை எல்லாம் தூக்கிக்கிட்டு கட்டி வச்சிருந்த அந்த குதிரையில ஏறி அப்படியே புறப்பட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே பக்கா பிளான், குதிரை வரைக்கும் ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்காங்க. ஆனா பாண்டிய வீரர்கள்ல நிறைய பேரோட கவனம் இப்ப முழுக்க முழுக்க எரியிற அந்த கப்பல்லையே இருக்கு. அப்பாவும் பிள்ளையும் கல்யாணத்தை அட்டன் பண்ண வந்தாங்க இல்ல, அதுல புள்ளையாண்டா இளமருதனோட வீரர்கள் தான் தேவாங்கோட போற அந்த கூட்டத்தையே கவனிக்கிறாங்க. அவங்க மூலமா இளமருதனுக்கு தகவல் போக அவன் தன்னோட சின்ன படையோட குதிரையில புறப்படுறான். அந்த பக்கம் நம்ம வேல்பாரியோட பசங்க எல்லாமே பக்கா பிளான்டா குதிரை வரைக்கும் கொண்டு வந்தானுங்க. ஆனா அவங்களோட கால்குலேஷன்ல ஒரு கணக்கு மிஸ் ஆகுது. என்ன அப்படின்னா திரையர்கள் ரொம்ப உயரமா கனமா வெயிட்டா இருப்பானுங்க. குதிரையில அவங்க ஏறினதுனால குதிரை இவங்களோட கணத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம மெதுவா தாங்க போகுது, வேகமா ஓட முடியல. அதனால நீலனும் இந்த திரையர்களுக்கு இணையா மெதுவா குதிரையில அப்படியே ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். திரையர்கள் காப்பாத்துற அந்த அடிமை வீரர்களும் அடிபட்டு அவங்களோட தலைவனை தூக்கிக்கிட்டு இவங்களோடவே குதிரையில பயணம் பண்ண நீலனால அவங்கள விலகி போங்க, எங்க கூட பின்னாடி வராதீங்க அப்படின்னு சொல்ல முடியல. சொல்ல மனசு வராம அமைதியாவே போறான், கூட்டிட்டு போறான். அதே சமயம் இளமருதன் இப்போ ரொம்ப வேகமா அந்த இடத்துக்கு வந்து எதிர்த்தாக்க நடத்த பயங்கர கோபத்தோட இருக்க நம்ம காலம்ப அவனோட ஆயுதத்தை வச்சு எதிரி வீரர்களை சும்மா குத்தி தூக்கி எறியறான், பந்தாடுறான். காலம்ப ஒத்தாளா அவனோட ஆயுதத்தை வச்சு எல்லா பேரையும் தொலைச்சு போட குத்தி எரிய இளமருது மட்டும் தேவாங்குகளோட கூடைய முதுகுல சுமந்துகிட்டு போற நம்ம நீலனை நோக்கி முந்திக்கிட்டே போறான் குதிரையில. அதே சமயம் முன்னாடி போன அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு சரியா தெரியல. காலம்ப ஒரு நொடி பதறி போய் குதிரையில இருந்து இறங்கி ஓடி பார்க்க அங்க பார்த்தா நம்ம நீல அதே நொடியில இளமருதனோட தலைய துண்டா சீவிட்டு அவனோட ஆளாங்கிற குதிரை மேல இவன் ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கான். நம்ம காலம்பை இறங்கி வரும்போது ஆளா குதிரை மேல எதிரியோட குதிரை மேல இருந்த இவன் தான் நீலனை குத்தி கொன்னுட்டானோ தலையை வெட்டிட்டானோ அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டு பதறிட்டு வந்தாரு. பார்த்தா நம்ம நீல அப்படியே உல்டாவா எதிரி வீரர்களை எல்லாரையும் அந்த பக்கம் காலம்பை பந்தாட இந்த பக்கம் அந்த கூட்டத்தோட தலைவனா இருந்த நம்ம இளமருதனோட தலையவே துண்டாக்கிட்டான். அவன் குதிரையிலேயே ஏறி வந்துகிட்டு இருக்கான். இதெல்லாம் ஒரு பக்கம். அப்படியே சம்பந்தம் இல்லாம இன்னொரு இடத்துல இன்னொரு கதையை பாக்குறோம். மழை காலம் முடிஞ்சதுமே பாணர்கள் வழக்கமாக பரம்பு நாட்டுக்கு போறது வழக்கம். அதே வழக்கப்படி அணி அணியா பாணர்கள் மலையேறாங்க. அவங்களோட பறைகளை நெருப்புல சூடேத்தி அந்த நெருப்பையே பாட்டோட கருவா வச்சு பாடுறாங்க.
நெருப்ப வச்சு ஒரு பாட்டு, தீ பாட்டு, வைப்பூரை எரித்த நெருப்பு. எதை நம்ம வைப்பூர் துறைமுகத்தை எரிச்சாங்கல்ல, அதை பாடுறானுங்க மேட்டர் கேள்விப்பட்டு. அருகன்குடிய அழிச்ச நெருப்பு, யவனர்களோட அதாவது கிரேக்கர்களோட கப்பலை விழுங்கின நெருப்பு, பாண்டியர்களோட புகழின் மீது பத்தி எரிகிற நெருப்பு அப்படின்னு அந்த நெருப்பை பத்தின பாடல்களை பாணர்கள் மூலமா உலக நாடுகள், இந்தியால தமிழ்நாட்டை சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் பரவ ஆரம்பிக்குது. அது தற்செயலா நடந்தது இல்ல. நம்ம வேள்பாரி கோவப்பட்டா கடலையும் தாண்டி வருவான், அவன் சீற்றம் கடலையும் தாண்டி தொடும் அப்படிங்கிறத உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் சொல்லி பாணர்கள் பெருமையா வம்புக்குனேதான் அவரோட புகழ பாடி பாடுறாங்க. பாம்போட தலையை நசுக்கிறது மாதிரி வைகை ஆத்தோட தலைப்பகுதியில இருந்த அந்த வைப்பூர் துறைமுகத்தையே நசுக்கி அழிச்சிட்டான் வேள்பாரின்னு பாடுறாங்க. தனம் தனம் பரம்பு நாட்டுல இவங்க எல்லாம் வந்து சேர்ந்ததுக்கு பின்னாடி கூத்து கலகட்டது. பாரிய மட்டுமல்ல, அரண்மனையில இருந்த காலம்பனையும் நாயகனா வச்சு அவனையும் ஒரு ஹீரோ மாதிரி வச்சு பாடவும் செய்யறாங்க. அந்த கதையை கேட்கிற பரம்பு நாட்டு மக்கள் சிலிர்த்து போயிருக்க திரையர்கள் குல தலைவனை போற்றி பாடின அந்த பாட்டை கேட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. அவரோட பிளாஷ்பேக்கை கேட்டா யாரா இருந்தாலும் கண்ணீர் வரத்தாங்க செய்யும், கண்ணீர் வடிக்கிறாங்க. நாட்கள் நகர நகர நம்ம திரையர்களோட குலமும் பரம்பு நாட்டிலேயே குடி போறாங்க. குலதெய்வம் கொற்றவை வழிபாடு நடக்க திரையர் குலத்துல ஒரு மூத்த பொம்பளை கூட நிறைய பழம் கொண்டு வந்து எல்லாருக்கும் படையல் படைக்கிறார். குலநாகினி கொற்றவையை வணங்கி மண்ணை எடுத்து காலம்பனோட நெத்தியில அப்படியே பூசுறாங்க. வெற்றி திலகமிடுகிறாங்க. இந்த திரையர்களை இவர் குலத்தை அழிக்க விடாம பத்திரமா எங்கேயோ இருந்து இந்த பரம்பு நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்த அளவனோட கன்னத்துல அழகா முத்தம் கொடுக்கறாங்க குலநாகினி. பரம்பு நாட்டோட ஆசான் அதான் நம்ம தேக்க. வழக்கமா 16 குலங்களுக்காக நடக்கிற இந்த கொற்றவை கூத்து இனி 17 குலங்களுக்காக நடக்கும். எப்பவுமே தேவவாக்கு விலங்கு பணம் எடுத்தாதானே அந்த குலத்தோட கூத்து நடக்கும். ஆனா திரையர்களோட கதை அந்த தேவாங்கு விலங்குக்கே கொஞ்சம் புதுசா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த திரையர்களோட கதையை சொல்லும் போது தேவவாக்கோட அந்த தேவவாக்கு விலங்கு தேவாங்கோட கதையை சொல்லாம திரையர்களோட கதையை சொல்ல முடியாது. ஏன்னா திரையர்களோட கதையும் இந்த தேவவாக்கு விலங்குகளோட கதையும் பின்னி பிணைஞ்சது. அதனால இனி திரையர்களே முதல் குலமா அவங்களோட பாட்டை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்ல திரையர்கள் குல பெண்கள் காடே கிடுகிடுக்க குலவ போடுறாங்க. அந்த சத்தத்துல திரையர்கள் குல பெண்ணொருத்தி தன்னோட உடம்புல தூதுவ வந்துறங்க அருள் வந்து ஆடுறா, சாமி ஆடுறா. கைய அப்படியே முறுக்குறாங்க, திருக்குறாங்க, தலைய சுத்தி அவ ஆட அவளை சமாதானப்படுத்த குலநாகினி கிட்ட போறாங்க. யார் அருள் வந்து ஆடுனாலும் எப்படி அங்க யாரு அருள் வந்து ஆடுனாலுமே அவங்கள அடக்கி அமைதியாக்குறது யாரு? நம்ம குலநாகினி. அவங்களாலேயே உயரமான உறுதியான உடல்வாக கொண்ட இந்த திரையர் குலத்து பொண்ண கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. ஆட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்க நம்ம பாரியோட பொண்டாட்டி ஆதினி பாரி கிட்ட ஆண் வெத்தலைய கொண்டு வாங்கன்னு யோசனை சொல்றா. பாரியும் சூழி வேலை மனசுல வேண்டி வெத்தலைய சபையில வைக்க அருள் ஆடுன அந்த பொண்ணு இப்பதாங்க அமைதியாகி உட்கார்றா. அதே சமயம் நம்ம காலம்படம் மலை மக்களின் எந்த ஒரு குடியும் இனி தனியாக வாழவே முடியாது. இந்த மலைக்குள்ள பரம்பு மட்டும்தான் நமக்கு மிஞ்சியுள்ள ஒரே இடம், எல்லாரும் சேஃபா தங்குறதுக்கு. எம் குலத்தினர் இனி என்றென்றும் பரம்பு நாட்டை காத்து நிற்பர் அப்படின்னு கொற்றவை முன்னாடி அடிச்சு சத்தியம் பண்றாரு. அந்த பக்கம் நம்ம பசங்களை அடிக்கடி சீண்டிக்கிட்டு இருந்த 3 கையை இழந்தானுங்கல்ல சேரர்களோட கூட்டம், அவங்களோட அவையில கூட மதுரை வைப்பூர் துறைமுகம் எரிஞ்ச கதை பாணர்களால பாடப்படுது. முதல்ல பாட்டுல பாண்டியர்கள் படுதோல்வி, பாண்டிய துறைமுகத்துல இருந்த நிறைய கப்பல்கள் மண்ணோடு மண்ணாக தீக்கிரையாக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த அறவுர பாடலை கேட்டு உதியஞ்சேரலுக்கு செம குசி குலுகுலுன்னு இருக்கு. ஆஹா, பாண்டியர்கள் குலம் எவ்வளவு அடி வாங்கியிருக்கா அப்படின்னு சந்தோஷப்படுறான். ஆனா கதையோட எண்டுல எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வேள்பாரி தான் அப்படின்னு வந்து முடிக்கும் போது அவனோட சிரிப்பு காணாம போகுது. பரம்பு நாட்டு மேல போர் தொடுக்க முழு மூச்சுல இந்த சேரர்கள் குலம் தயாராகிக்கிட்டு இருந்த நேரம் வேள்பாரி பாண்டியர்களோட வைப்பூர் துறைமுகத்தை அழிச்சதை கேள்விப்பட்ட நம்ம உதியஞ்சேரல் அப்படியே காய்ச்சல்ல படுத்துறான். சோழர்களோட அவையிலேயோ பாண்டியர்களோட துறைமுகம் அழிஞ்ச அந்த கதையை கேட்டு அந்த பாடல் பாடப்படும் போது அதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அந்த கல்யாண பொண்ணு பொற்சுவைய முதல்ல நம்ம பேரரசர், அந்த பேரரசரோட பேரு சோழ வேலனா அந்த டைம்ல, அந்த சோழ வேலனோட பையன் பேரு செங்கன சோழனா. சோ பேரரசர் தன்னோட பையன் செங்கன சோழனுக்காக பொண்ணு கேட்டிருப்பாப்ல. பட் சம்பந்தி நம்ம சூழ்கடல் முதுவனும் சோழ சம்பந்தம் வேண்டான்னு பாண்டியர்கள் கிட்ட போக அதனால பட்ட அவமானம் எல்லாம் இப்போ நம்ம சோழர்களுக்கு பறந்து போகுது. சோழ பேரரசோட பையன் செங்கன சோழனும் அந்த கதையெல்லாம் கேட்டு சிரிக்கிறான், சந்தோஷப்படுறான். இந்த செங்கன சோழனுக்கு சட்டுன்னு ஒரு யோசனை தோண பேரரசர் சோழவேலனை தனியா சந்திக்கிறாங்க. ஏற்கனவே அவமானப்பட்டு கிடக்கிற சேரனும் புதிய அவமானத்தோடு நிற்கும் பாண்டியனும் ஒன்னா சேர்ந்து பரம்ப நோக்கி கண்டிப்பா படையெடுத்து போவாங்க. ஏன்னா எதிரிகளுக்கு எதிரியை நம்புங்கிற மாதிரி பாண்டியர்களும் எப்பவுமே சேராத சேரர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு கண்டிப்பா வேள்பாரி மேல படையெடுத்து போவாங்க. அப்படி அவங்க போகும்போது இவங்களோட அந்த பிரம்மாண்டமான படையை எதிர்த்து சண்டை போட பாரி அவனோட சின்ன படையோட களத்துல இறங்குவான், சண்டை போடுவான். அப்படி அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பாரியால பரம்பு நாட்டை பெருசா கவனிக்க முடியாது. பரம்பு நாடு இருக்கிற அந்த வட திசையை நோக்கி நாம பயணப்படுவோம். நமக்கு அந்த பரம்பு நாடு கூட முக்கியம் இல்ல, பரம்போட தலைநகரம் முக்கியம் இல்ல, பாரியும் முக்கியம் இல்ல. நாம இதுதான் பண்ண போறோம் அப்படிங்கிறது பாரிக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த பக்கம் பாண்டியர்களோடையும் சேரர்களோடையும் சண்டை போட்டுட்டு இருப்பான். நாம அந்த டைமை யூஸ் பண்ணி ஆட்டைய போட்டணுங்கிற மாதிரி என்னத்தையோ பேசிட்டு இருக்காங்க. அது திருடா இல்ல கொலை பண்ண போறாங்களா, கொள்ளை அடிக்க போறாங்களா, என்ன பண்ண போறாங்கிறது தெரியல. பட் ஏதோ ஒரு ஸ்கெட்ச் போடுறாங்க. இவங்களுக்கு பரம்பு நாடு மேலேயோ பாரி மேலேயோ பெருசா ஆர்வம் இல்ல. சோழர்களுக்கு வேற ஏதோ ஒண்ணு மேல ஆர்வம் அதிகமா இருக்கு. என்னன்னு கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். ரைட், ரொம்ப நாளா நம்ம கபிலர் புலவரை பத்தி எதுவும் பேசாம மட்டும் இல்லையா, அவர் பக்கம் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்து வந்துருவோம். கபிலர் ஏனோ ஒரு பெரும் மன கலக்கத்தோட இருக்க கபிலர் கிட்ட பாடம் கத்துக்க வந்த நம்ம அங்கவ காரணம் புரியாம குழம்புறான். என்னாச்சு குருநாதா அப்படின்னு அங்கவ கேட்க, சாதாரண தேவ வாக்கு விலங்குகளுக்காக ஏன் இவ்வளவு போராட்டம்? வைப்பூர் துறைமுகமும் அது இருந்த அந்த அருகன்குடி ஏரியாவே எரிஞ்சு நாசமா போயிடுச்சு. அந்த கோவத்துல பாண்டிய இப்ப என்ன செய்ய போறானோ, இப்படி எனக்கு நிறைய கேள்வி இருக்கு. இந்த கேள்விகளுக்கான விடையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா பரம்ப விட்டு இந்த பரம்பு நாட்டை விட்டு வெளியில போனாதான் இதுக்கான பதில் கிடைக்கும் அப்படிங்கிறாரு கபிலர். கரெக்ட் தான். ஆனா ரொம்ப அவசியம்னா நீங்க போயிருப்பீங்களே, ஏன் இன்னும் போகாம இருக்கீங்க குருவே அப்படின்னு அங்கவ மறுபடியும் கேட்க, நான் வெளியில போனா அது பரம்பு நாட்டுக்கு நல்லதல்ல. பரம்பு நாட்டோட ஆற்றலே இங்க இருக்கிற செடி கொடி மலை மடு இது எல்லாத்துலயுமே அந்த ஆற்றல் நிரம்பி இருக்கு. இந்த பரம்போட வாழ்வையும் வளத்தையும் பத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இங்க இருக்கிற இந்த வாழ்வையும் வளத்தையும் பத்தி நான் பாட்டா பாடினேன் அப்படின்னா ஊர் உலகத்துக்கே எல்லாம் தெரிஞ்சு போயிடும். எல்லா பேரும் அந்த வளத்தை சுரண்டுறதுக்காக போட்டி போட்டு போதெடுத்து இங்க வருவாங்க. போதெடுக்கிற ஆசை அவங்களுக்கு வரும். எனது பாட்டு எனது மொழி பரம்பு நாட்டை காட்டி கொடுத்து விடுமோ என்று பயமா இருக்கிறது தாயே அப்படிங்கிறாரு குருநாதர். இனி என்னால இந்த பரம்பு நாட்டை விட்டு வெளியில போகவே முடியாத மகளே அப்படின்னு உணர்ச்சி பெருக்கோட பேசிக்கிட்டு இருக்காப்ல. அவரோட பதில்ல கண்கலங்கி அவரோட காலை பிடிச்சுக்கிறா அங்க முழுமையான சந்தோஷத்தோட அங்க வர நம்ம வேள்பாரி ரொம்ப அவசரம்னு சொல்லி கபிலரை கைய பிடிச்சு அழைச்சிட்டு காட்டுக்குள்ள போறாரு. அவரை எவ்வியூரை தாண்டி அழைச்சிட்டு போறாப்ல நம்ம தலைவன் பாரி. போறபோது ஏன் கவலையா இருக்கீங்க அப்படின்னு கொஞ்சம் உற்சாகத்தோட கேக்குறாரு பாரி. கபிலரோ தயங்கி தயங்கி தினம் தினம் கூத்து நடக்குது, பாணர் கூட்டத்துக்குள்ள பாட தெரியாத இசைக்க தெரியாத ஒற்றர்கள் வராங்களே அத கவனிச்சியா அப்படின்னு கேக்குறாரு. பாரி நடந்துகிட்டே பாணர்கள் கூட பாணர்கள் மாதிரியே வர்ற அவங்கள மட்டும் தனியா எப்படி தடுத்து நிறுத்துறது, அவங்கள கண்டிப்பா ஒற்றர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சேதான் நம்ம பரம்பு நாட்டோட வீரர்கள் ஆதிமலை வர கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அவங்களால முன்ன பின்னெல்லாம் போறதா இருந்தா அவ்வளவு ஈஸி இல்ல. நாட்டுல வழி கண்டுபிடிக்கிற மாதிரி காட்டுக்குள்ள வழியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆதிமலையை தாண்டி அவங்க நம்ம பரம்பு நாட்டுக்குள்ள வரணும் அப்படின்னா, இந்த தலைநகரத்துக்கு வரணும் அப்படின்னா அப்படி எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு வந்துட முடியாது. நம்ம ஆட்களோட ஹெல்ப் இல்லாம அவங்களால எதையும் செய்ய முடியாது. காட்டு பாதை பத்தின அவங்களோட அறிவு ரொம்ப கம்மி. ஆனா அதே சமயம் காட்டு பாதை பத்தின எங்களோட அறிவோ பல பல தலைமுறைகளோட சேர்மானம். தலைமுறை தலைமுறையா வெளியில இருக்கிற இப்ப நம்ம வாழ்ற மக்கள் என்ன பண்றோம், சொத்து சேர்த்து வைக்கிறோம். ஆனா அவங்க காட்டை பத்தின அறிவை சேர்த்து வச்சிருக்காங்க. அதையும் மீறி எவனாவது ஒட்டுறேன் அப்படி இப்படின்னு ஒரு தடவை வந்து போனா கூட மறுபடியும் வரும்போது அவன் அந்த பாதையில வந்துட முடியுமா அப்படிங்கிறது டவுட் தானா. ஒரு தடவை ரெண்டு தடவை வந்தா பத்தாது, ஓயாம வந்து வந்து போனாதான் வழி பழகும் அப்படிங்கிறாரு நம்ம பாரி. நம்ம காலம்பனோட முன்னோர்கள் சொன்ன அந்த குறிப்பை வச்சுதான் நம்ம காட்டு பகுதிக்கு வந்து சேர்ந்தான். இல்லைன்னா அவனால கூட வந்திருக்க முடியாது. மூத்த குடிமக்களோட அறிவும் அட்வைஸும் தான் அவனை அவ்வளவு தூரம் கொண்டு வந்து சேர்த்தது. அப்படியே பேசிக்கிட்டே பாரியோட தோலை பிடிச்சு கபிலர் நடக்க பாரி இன்னும் கண்டினியூ பண்றாப்ல. கூத்துக்கு இந்த ஒற்றர்கள் வந்து போறது இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நடக்கிற சங்கதி தான். என்னோட முதல் போர் கூட இது போல கூத்து களத்துல இருந்துதான் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நம்ம பாரி ஒரு பிளாஷ்பேக்க சொல்றாருங்க. உடனே நம்ம கபிலருக்கும் கதை கேட்கிற அந்த ஆர்வம் வந்துட அதை புரிஞ்சுக்கிற பாரி கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். கதை மறுபடியும் முருகன் கிட்ட இருந்து தாங்க ஆரம்பிக்குது. முருகனும் வள்ளியும் சேர்ந்து எவ்விக்கு பெருசா ஒரு பூண்டு கொடுப்பாங்க இல்லையா, அதுல தண்ணியை கலந்து பழச்சாரா குடிச்ச எவ்வி அது என்ன பூண்டுன்னு கேட்கறதுக்காகவே முருகனை பல நாள் தேடி அலைஞ்சுகிட்டு இருக்காப்ல. அந்த அளவுக்கு அதோட சுவையும் மனமும் எவ்விய அப்படியே போட்டு இழுக்குது. எவ்விய மட்டும் இல்லாம அதை குடிச்ச மொத்த பரம்பு மக்களையுமே கட்டி போட்டுருச்சு. அந்த தேடல்லையே சில காலத்துக்கு அப்புறம் எவ்வி இறந்துடுறாருங்க. எவ்வி இறந்த பிறகு ஏதோ ஒரு மழைக்காலம் வருது. மழைக்காலம் முடிஞ்சு கிழங்கு தேடி போன ஒரு சோம கிழவி இளைப்பாறதுக்காக ஒரு மரத்தடியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவ கண்ணுல தூரத்துல நிலத்தை தோண்டி கிழங்கு சாப்பிடுற ஒரு பன்னி கூட்டம் தென்படுது. கொஞ்ச நேரத்துல காத்து வாக்குல ஒரு வாசனை வர நம்ம சோம கிழவி நல்லா மோந்து பாக்குறா. இது அன்னைக்கு சாப்பிட்ட அந்த பூண்டோட வாசனைன்னு நம்ம சோம கிழவிக்கு டக்குன்னு ஞாபகம் வர அவ எந்திரிச்சு சுத்தியும் முத்தியும் தேடுறா. தேடிக்கிட்டே போனவ பன்னிங்க அந்த மண்ணை கிளறிக்கிட்டு இருந்த இடத்துக்கு போய் பார்க்க அங்க பன்னிங்க இல்ல, நிறைய வண்டுகளுமா தேனிகளுமா மோச்சுக்கிட்டு இருக்குங்க. சோம கிழவியும் அங்க என்னதான் இருக்குன்னு பாக்க அவளுக்கு எவ்வி கொண்டு வந்து அந்த பூண்டுல தண்ணியை ஊத்தி பழச்சாரா மாத்தி குடுக்கும் போது எல்லாருக்கும் ஒரு போதை ஏத்துச்சு பாத்தீங்களா. அந்த பூண்டு இப்ப இவகைக்கு இந்த இடத்துல கிடைக்குது. அந்த பழைய சுவை, அந்த பழைய போதை அவளுக்கு ஞாபகம் வர சந்தோஷம் தாங்காத கிழவி பூண்டை எடுத்துட்டு ஊருக்குள்ள ஓடுறா. அந்த பூண்டை பானையில போட்டு தண்ணிய குடகுடமா ஊத்தி ஊரே நாள் கணக்குல அந்த பானத்தை குடிக்கிறாங்க. அதே சமயம் என்னதான் இருந்தாலும் நம்ம குலத்தோட மூத்த குடி எவ்வி கடைசி வர ரெண்டாவது தடவையா இந்த பானத்தை குடிக்காம போயிட்டானே, அவனுக்கு ரெண்டாவது தடவை குடிக்கிறதுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே, நமக்கு கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லி அவனை நினைச்சு கொஞ்சம் புலம்பலும் இவங்களை நினைச்சு கொஞ்சம் சந்தோஷமும் இருக்கு. ஊர்க்காரங்க இந்த கிளவிய ஓட்டுறாங்க. எப்படி ஓட்டுறாங்க தெரியுமா? அந்த பூண்டை தேடி போய் செத்து போன நம்ம எவ்வி கண்டிப்பா இந்த சோம கிளவிய லவ் பண்ணிருக்கணும், அதனாலதான் கிளவிக்கு மட்டும் அந்த பூண்டை எங்கிருந்தோ கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கேலி பேசுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பூண்டு கரைய ஒரு மாசம் ஆயிடுதுங்க. மாசம் முழுக்க எவ்வியூரே குடிச்சிட்டு ஆட்டத்திலையும் பாட்டத்திலையும் மிதக்கிறாங்க. அந்த பூண்டுக்கு கிழவியோட பேரையே வச்சு சோம பூண்டு அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்படி பாரி கதைய சொல்லிக்கிட்டே துள்ளி குதிச்சு ஓட கபிலரும் அந்த கதையில மயங்கி கதை கேட்கிற ஆர்வத்துல பின்னாடியே போறாரு. அவரு முன்னால பரம்பு மக்கள் சிலர் நிக்க அந்த இடத்துல தேனியும் வண்டுமா மொச்சுக்கிட்டு இருக்க கிட்ட போற நம்ம கபிலர் அங்க வீசுற அந்த மனத்துல அப்படியே எப்படி அவ்வளவு சூப்பரான ஒரு ஸ்மெல்லு மனம் வீசுது. அதுல அப்படியே கிறங்கி போய் நிக்கிறாருங்க. ஆமாங்க, பாரி அழைச்சிட்டு வந்ததே நம்ம பரம்பு மக்கள் கண்டுபிடிச்ச இந்த சோம பூண்டை காட்டத்தான். முருகனும் வள்ளியும் எவ்வி கிட்ட கொடுத்த அந்த சோம பூண்டே அந்த பூண்டை பழச்சாராக்கி ஊரே குடிச்சு ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி பூண்டை அந்த கிளவி கண்டுபிடிச்சு ஒரு மாசம் ஊரு சந்தோஷமா குடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்பேற்பட்ட பூண்டு வகையை சேர்ந்த இந்த சோம பூண்டை நம்ம கபிலர் கையில வச்சிருக்காப்ல. பாரி பரிசா கொடுக்குறான். கதையில பாதிய சொல்லிட்டு ஒரு சூப்பரான ட்விஸ்ட கொடுத்து நிகழ்காலத்துக்கு வந்துட்டோம். மறுபடியும் பிளாஷ்பேக்கு போறோம். நம்ம பாரியோட முதல் போர் எப்படி வந்துச்சு அப்படிங்கறத பாப்போம். 20 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வியூர்ல இது போல அந்த சோம பூண்டு கிடைச்சிருக்கு. அப்போ பாரிக்கு கல்யாணம் கூட ஆகல. ஊரே பழச்சாறு குடிச்சு பெருமயக்கத்துல கிடந்த நேரம் மலவன்குடி ஆட்கள் கூத்து கட்ட வராங்க. அவங்களும் இந்த பழச்சாறை குடிச்சிட்டு கூத்து கட்டாம ஒரு வாரம் அதோட சுவையில அப்படியே மயங்கி கிடக்காங்க. ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு தரம் வந்து நாங்க ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மலவன்குடி தலைவன் கிளம்பி போக, அப்ப நம்ம பாரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூத்து கட்டாம கிளம்பி போற அவங்கள தடுக்கிறான். என்ன தெரியுமா சொல்றான்? மயக்கம் பொதுவானது, அந்த குணம் மதுவுக்கும் உண்டு கலைஞர்களுக்கும் உண்டு. ஆடாம போனா கலைக்கே இழுக்காயிடும். ஒரு ஆட்டம் எங்களுக்காக ஆடிட்டு போங்களேன் அப்படிங்கிற மாதிரி ரிக்வெஸ்ட் பண்ணி கேக்குறாரு. அப்படி நான் கேக்குற மாதிரி நீங்க ஒரு ஆட்டம் ஆடிட்டு போனீங்கன்னா இந்த பானத்தையே உங்களுக்கு பரிசா கொடுக்கறேன் அப்படிங்கிறாருங்க. ஒரு பானை நிறைய அந்த சோம பூண்டு பானம் இருக்கு. அதை எடுத்து நடுவுல வச்சு இந்த மலவன் குடியினர் அந்த பானத்தையே சுத்தி சுத்தி வந்து புகழ்ந்து புகழ்ந்து ஆடி பாடுறாங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு நல்லா போகுது. இன்னும் ஒரு வாரம் தங்குறாங்க. ஒரு வாரம் குடிச்சு கூட அதோட சுவையை என்னால சொல்லவே முடியல. அந்த பானத்தை வாயில வைக்கிற வரதான் ஞாபகம் இருக்கு. அதுக்கு பிறகு நாம எங்கேயோ போயிடுறோம், கவுந்துடுறோம் அப்படின்னு அந்த பாணர்கள் பாட கூத்து கலகலப்பா இரவு முழுக்க நடக்குது. அடுத்த நாள் அந்த பானத்தை பானை பானையா நிரப்பி மலவன் குடியினருக்கு ஆளுக்கு ஒரு பானை கொடுத்து அனுப்புறாரு நம்ம பாரி. சொன்ன மாதிரி பாடிட்டாங்கல்ல, சிறப்பா செய்யணும்னு சொல்லிட்டு அள்ளி அள்ளி கொடுத்திருக்காப்ல. ஆசை ஆசையா அவங்க அதை கொண்டு போக கூட்டத்துல இருந்த 3 சேர ஒற்றர்கள் மொத்த பானையையும் மடக்கி சேர அரசவைக்கு கொண்டு போயிடுறாங்க. போற வழியில அவங்க கிட்ட இருந்து புடிக்கிட்டு போயிருக்குங்க இந்த பக்கிங்க. மலவன்குடி தலைவன் இனி நமக்கு இது ஒரு வாய் கூட கிடைக்க போறதில்ல அப்படின்னு வருந்தி ஒரு ஓரமா நிக்க பேரரசர் செம்மாஞ்சேரல், எப்பா சுவாமி எங்க இருந்தியா இந்த மதுவை கொண்டு வந்த? நான் எவ்வளவோ குடிச்சிருக்கிறேன், ஆனா இதுல கிடைச்ச அந்த சுவை அந்த மயக்கம் வேற எதுலயுமே எனக்கு கிடைச்சதில்ல, கரங்கடிச்சிருச்சு அப்படிங்கிறாரு. குடிச்சு பாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் இதெல்லாம் ஒன்னா, நான் எப்பேற்பட்ட ஆளு, எவ்வளவு பெரிய சரக்க பாத்துருக்கிறேன் அப்படின்னு பேசின மனுஷன் குடிச்சதுக்கு அப்புறம் தாங்க இப்ப பேச ஆரம்பிக்கிறாப்ல. அடுத்து பேச்ச கூட பாதியில நிப்பாட்டிக்கிட்டு குடங்குடமா எடுத்து குடிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படியே அதோட கறக்கத்துல இருந்து வெளியில வராம கிடக்காரு. இதுக்கு எப்படி இவ்வளவு சுவை வந்துச்சு, ஏன் எத்தனையோ பேரு இதை சாப்பிட்டவங்க எல்லாம் வேணும் வேணும்னு திரும்ப திரும்ப கேக்குறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இவர் ஆசைப்படுறாரு. இந்த சுவை இதுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு என்ன, எப்படி இந்த பானத்துக்கு இவ்வளவு சுவை வந்துச்சு அப்படின்னு அங்க அவையில இருக்கிற எல்லா பேர்ட்டையும் விசாரிக்கிறாரு, வெளியேயும் விசாரிக்கிறாரு. அவங்களும் குடிச்சு பார்த்தா தானே தெரியுங்கிற மாதிரி சொல்ல எல்லா பேருக்கும் சின்ன சின்ன டம்ளர்ல கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கொடுத்து குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கயா எப்படியா அந்த சுவை வந்தது அப்படின்னு விசாரிக்கிறார். யாராலையும் அதோட ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியல. அதே சமயம் வட தேசத்து முனிவர் ஒருத்தர் அரசவைக்கு வர, ஒரு நார்த் இந்தியன் முனிவர் வரார் போல அரசவைக்கு. நம்ம பேரரசர் செம்மாஞ்சேரல் அவருக்கு ஒரு கோலை கொடுக்க அவரு ஒண்ணு பத்தாது எனக்கு 2-3 டம்ளர் பானம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். இந்த ஆளே குடிச்சு தீத்துருவானோ அப்படின்னு நம்ம பேரரசர் அளந்து அளந்து கொடுக்க அதை குடிக்கிற இந்த முனி, இந்த நார்த் இந்தியன் முனி கண் மூடி தாடியை தடவி யோசிக்கிறார். இதோட பேர் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அப்படி கேட்கும் போது தூரத்துல நின்ன மலவன்குடி தலைவன் சோம பூண்டுல இருந்து பண்ற பானம் அப்படிங்கிறார். மெல்லமா சிரிக்கிற நம்ம முனிவர், இதுதான் சோமபானம், தேவர்களுக்கு மட்டுமே கிடைக்கிற பானம், இத குடிச்சவங்க சொர்க்கத்துக்கே போகலாம், இத அரக்கர்கள் கைக்கு கிடைக்க விடாம தேவர்கள் காலங்காலமா போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாருங்க. அப்படியே பிளாஷ்பேக்ல இருந்து நிகழ்காலத்துக்கு வரோம். பிரசன்ட்ல நம்ம தலைவன் பாரி கதைய பாதியிலேயே நிப்பாட்ட வேண்டியதா போயிடுது. இங்க என்ன நடக்குதுன்னு பாப்போம், நிகழ்காலத்துல என்ன நடக்குதுன்னு பாப்போம். நம்ம புலவர் கபிலர் பூண்டோட எவ்வியூர்ல நுழைய மக்கள் அவரை தோல்ல தூக்கி கொண்டாடுறாங்க. சார சாரையா மக்கள் ஊர் நோக்கி வர ஒரு பெரிய பானைங்க, அண்டா விட பெருசா இருக்கு. அந்த மாதிரி ஒரு பெருந்தாளி ஒண்ணை எடுத்து வந்து வெளியில வைக்கிறாங்க. அதுல கொடகொடமா தண்ணியை கொண்டு வந்து கொட்டுறாங்க. நம்ம கபிலர் அதுக்குள்ள அந்த சோம பூண்டை போடுறாரு. அடுத்த நொடியே அவசரம் தாங்காம ஆளுக்கு ஒரு கோலையோட எல்லாரும் நிக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து நம்ம புலவர் கபிலரோ மீதி கதையை சொல்லியா அப்படின்னு கேட்க கதை மறுபடியும் கண்டினியூ ஆகுது. சோமபானம் வேணும்னு நம்ம செம்மாஞ்சேரல் நிறைய பேரை அனுப்புறாப்ல. எங்க பரம நாட்டுக்கு அனுப்புறாரு. இது எங்களுக்கு இயற்கை தந்த காதல் பரிசு, எங்களுக்கே எப்போவாதுதான் கிடைக்கும்னு சொல்லி கொடுக்காம திருப்பி அனுப்பிடுறான் நம்ம பாரி. இத பேசிட்டு எல்லா பேரும் அந்த சோமபானத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பிறகு நம்ம கபிலர் அடுத்த நாள் மதியம் போலதாங்க எந்திரிக்கிறாரு. காலையில எந்திரிக்க முடியல. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எந்திரிக்கிற மனுஷன் மதியம் தான் எந்திரிக்கிறாப்ல. நடந்தது எதுவுமே அவருக்கு ஞாபகம் இல்ல. உதிரன் தான் அவரை சாப்பிட கூட்டிட்டு போறான். கபிலர் அரண்மனைக்கு போய், ஆமா செம்மாஞ்சேரல் ஆள் அனுப்பி சோமபானம் கேட்டாரே, அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்னு கேக்குறாரு. பாரியோ, நேத்திக்கே முழு கதையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்க என்ன மறுபடியும் கேக்குறீங்க அப்படின்னு சிரிக்கிறான். சோமபானத்தோட மயக்கத்துல எந்த கதையும் கபிலரோட காதுல விழவே இல்ல போல. பாரி மறுபடியும் அந்த மீதி கதைய சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னா, அந்த சோமபானத்தை தராம நான் வஞ்சகம் பண்றேன்னு நினைச்ச செம்மாஞ்சேரல் கோவப்பட்டான். அந்த நார்த் இந்தியன் முனியும் அவனை வெறியேத்த அந்த சோமபானத்துக்காக சேரர் பட மேற்கு பக்கமா திரண்டு வந்தாங்க அப்படின்னு கதை அப்படியே மெல்ல நகருது. இப்படி கதை போய்கிட்டு இருக்கிற சமயம் இந்த பக்கம் நம்ம கபிலரோ சோமபானத்தை எடுத்து வாயில வைக்க மறுபடியும் மயக்க நிலைக்கு போயிடுறாருங்க. அடுத்த நாளும் அரண்மனை போற நம்ம கபிலர், பாரி அந்த கதையை அப்படியே விட்டுட்டேன்னு மறுபடியும் கேட்க, நேத்திக்கு உங்களுக்கு முழு கதையை சொன்னேனே அப்படிங்கிறா நம்ம பாரி. ஆனா எனக்கு கதை கேட்ட ஞாபகமே இல்ல, உனக்கு மட்டும் எப்படி எல்லாம் ஞாபகம் இருக்கும், உனக்கும் மறந்து போயிருக்கும்ல அப்படின்னு நம்ம கபிலர் கேட்கவும், அதுவா நீங்க மறந்துட்டீங்களா, அது ஒண்ணு இல்ல, கதை கேட்கிற மூடுல நீங்க பானத்தை எடுத்து குடிப்பீங்க, ஆனா கதை சொல்லும் போது நான் தப்பா கதை சொல்லிடக் கூடாது, புலம்ப கூடாதுங்கிறதுக்காக கதை சொல்லி முடிக்கிற வரைக்கும் குடிக்க கூடாதுன்னு சொல்லி ஏன் கோவலைய வாங்கி நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதனாலதான் எனக்கு எதுவுமே மறக்கலன்னு சொல்ல நமக்கே சிரிப்பு வருது. இதை கேட்டு அவையில இருந்த நம்ம காலம்ப உட்பட எல்லா பேருமே சிரிக்கிறாங்க. காலம்பனுக்கு சிரிப்புல புறையேறிட அப்படி இருக்கு, ஜே ஜேன்னு இருக்கு அவைய. பல நாட்களுக்கு அப்புறம் நம்ம காலம்ப அப்படி புறையேற மாதிரி சிரிச்சிருப்பான்ல, அந்த மனசு விட்டு சிரிப்ப, அந்த சிரிப்பை நம்ம பாரி கொஞ்சம் ஓரமா ரசிக்கிறாங்க. அதை பார்த்ததும் மனுஷனுக்கு அப்படியே சந்தோஷத்துல கண்ணீர் ஊத்துது. ஒரு குலமே அழிய இருந்தது. நிறைய பேரு கிட்டத்தட்ட அந்த அடிமை வியாபாரத்திலையும் புடிச்சிட்டு போகும்போது இறந்தாங்க. எப்படியோ இந்த குலத்தை காப்பாத்திட்டமேங்கிற சந்தோஷம் நம்ம பாரியோட கண்ணுல தெரியுது. மறுபடியும் பிளாஷ்பேக், அந்த கதையோட கண்டினியூட்டிய நம்ம தேக்கன் கதை சொல்றாருங்க. ஆசான் சொல்றாப்ல. சோமபானத்தை எடுத்து குடிச்சபடியே கபிலர் கேக்குறாரு. அடுத்த நாளே எப்பவும் போல நம்ம கபிலருக்கு மறந்திருக்கும், மறுபடியும் கதையை சொல்லும் தான் ஆரம்பிப்பாரு நினைச்சோம். ஆனா இந்த தடவை அவருக்கு அந்த கதையோட கிளைமேக்ஸ் மட்டும் ஞாபகம் இருக்குங்க. அந்த மயக்கத்தையும் தாண்டி ஞாபகம் இருக்கு. அந்த கடைசி வரி என்ன தெரியுமா? கன நேரத்தில் அந்த பேரரசர் செம்மாஞ்சேரலின் தலையை சீவி எறிந்தான் நமது வேள்பாரி அப்படின்னு நம்ம தேக்கன் சொன்ன அந்த கிளைமேக்ஸ் மட்டும் அவரோட நினைவுல இருக்கு. அந்த மயக்கத்தையும் தாண்டி அதோட நினைவு நம்ம கபிலரை மெய்சிலிருக்க வைத்திருக்கிறது. இந்த சோமபானத்தை தினம் தினம் நிறைய பேர் குடிக்க வருவாங்க. பட் முதல் ஆளா குடிச்சு இத திருவிழா மாதிரி நடத்தி வைக்கிறது ஆரம்பிக்கிறது யாருன்னா காதலர்கள் தானா. ஏன்னா இந்த சோமபானம் கிடைச்சா அந்த உரிமை காதலர்களுக்காக கொடுக்கப்பட்டு விட்டதா. காதலர்கள் தான் முதல் குடிச்சு இந்த சோமபான விருந்த ஆரம்பிக்கணும். சோம பூண்டு கிடைச்ச அஞ்சாவது நாள் அந்த காதல் பரிச பருக அங்கவ முதல் ஆளா வர கூட வர்ற அந்த காதலன் யாருன்னு பார்த்தோம்னா, அட நம்ம உதிரன் தாங்க. நம்ம பாரி கபிலர் எல்லாரும் முன்னாடியும் கொற்றவை கூத்து நடந்துகிட்டு இருக்கப்போ உடம்பு முழுக்க தீக்களி பூசி தீக்குள்ள இறங்கி இருப்பாங்க பாத்தீங்களா. அப்போ அங்கவ கூட தீக்களி பூசி அந்த தீக்குள்ள இறங்கினவன் சாட்சா நம்ம உதிரன் தான். இவங்க காதல் எப்படி மலர்ந்தது அப்படிங்கிற அந்த பிளாஷ்பேக்கையும் லைட்டா பாத்துருவோம். நம்ம புலவர் கபிலரை பாத்துக்கணும்னு சொல்லிட்டு உதிரனை அப்பாயின்மெண்ட் பண்ணாப்ல நம்ம வேள்பாரி. அதே கபிலர் கிட்ட தினமும் பாடம் படிக்க வந்தவதான் இந்த அங்கவ. குருநாதரை உதிரன் பாத்துப்பான், குருநாதர் கிட்ட பாடம் படிக்கிற மேட்டரை அங்கவ பாத்துப்பான். ஆனா இவங்க ரெண்டுமே பாத்துக்க ஒரு நல்ல இடமா அமைஞ்சது அதுதான். பட் அங்கேயும் இவங்க காதல் கையாட்டம் எல்லாம் ஆடல. சொல்ல போனா ரெண்டு பேருமே தனியா பேசிக்க கூட இல்ல. ஆனா ஒவ்வொரு நாளும் அங்கவ கிளாஸ கவனிக்க வரும்போது, கிளாஸ் அட்டன் பண்ண வரும்போது தலையில விதவிதமான பூக்களை சூடிட்டு வருவா. ஒவ்வொரு பூவுக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறத அங்க எடுபிடி வேலை பாத்துக்கிட்டு இருந்தா கூட யாருக்காக, குருநாதருக்காக அவரை பாத்துக்கிற வேலையில இருக்கிற உதிரனும் அந்த ஒவ்வொரு பூக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கறதையும் அவன் நோட் பண்ணிட்டே வருவான். இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் பூவே வைக்காம வந்திருக்கான். என்னடா நம்மால இன்னைக்கு பூவே வைக்கலையேன்னு இவனும் பாத்துருக்கான். ஆனா கிளாஸ முடிச்சுட்டு போகும்போது அவ உட்கார்ந்திருந்த இடத்துல நம்ம ஆளு கூட்டும் போது ஒரு அத்திக்காய் இருக்கிறத பாக்குறான். உலகத்திலேயே இந்த நிறைய காய்கள் இருக்கு, அதுல 1-2 காய்களுக்கு மட்டும்தான் இந்த தனிச்சிகப்பு இருக்கும். அத்திக்காய் பூக்காதான் ஸ்ட்ரெயிட்டாவே காய்ச்சிருமா. அதை வச்சுட்டு ரொம்ப நாளா நம்ம வாய் விட்டு பேசாம பூக்களின் மூலமாவே மெசேஜ பரிமாறிக்கிட்டு இருக்கோம், நாம ஏன் அடுத்த லெவலுக்கு போக கூடாது, காதலுக்கு நான் தயார் அப்படிங்கிற மாதிரி அந்த அத்திக்காய வச்சுட்டு போயிருக்காங்க நம்ம அங்க. இப்படிதான் அவங்களோட லவ் ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டாங்க. இப்படி கொஞ்சம் வித்தியாசமான காதல் கதையா தானே இருக்கு. அதெல்லாம் சரி. ஆனா இந்த சோமபானம் கிடைச்சு எவ்வளவோ நாளாச்சு. ஆனா அஞ்சாவது நாளைக்கு தான் காதலர்கள் இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட வந்திருக்காங்க. இத்தனை நாளா ஏன் வரல அப்படின்னு பார்த்தா நம்ம கபிலரை பாத்துக்க வேண்டிய அந்த பொறுப்பு இவனுக்கு இருந்தது. இன்னைக்கும் கபிலர் செம போதையில கம்ப்ளீட் மட்டையா இருக்காரா. இன்னைக்கு ஃபுல்லா நம்ம உதிரனை அவரை தேட போறதே இல்ல. அதனாலதான் டைம் கிடைச்சத பயன்படுத்திக்க இவன் வந்திருக்கிறான். கூடவே காதலி அங்கவையும் கூட்டு வந்திருக்கிறான். ரெண்டு பேரும் பானை நிறைய அந்த பானத்தை வாங்கி குடிக்கலாமேன்னு பாக்குறாங்க. அடுத்ததா நம்ம நீலனும் மயிலாவும் வராங்க. சோமபானம் கிடைச்சிருச்சு, சோமபூண்டு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற செய்தி தெரிஞ்சு மலையேற ஆரம்பிச்சவங்க இன்னைக்கு தான் எவ்வியூர் வந்து சேர்றாங்க. ஒரு 3-4 நாள் ஆயிப்போச்சு. ஜோடிகளா, உங்களுக்கு எப்படி பானையில வேணுமா இல்ல டம்ளர்ல தரவா அப்படின்னு நம்ம கிளவி கேட்க, அடடா எங்களுக்கு டம்ளர் எல்லாம் வேணாம், சொம்பெல்லாம் வேண்டாம், பானை வேண்டாம், அந்த பூண்டு தான் வேணும்னு பூண்டையே எடுக்க போறாங்க. சட்டுன்னு சாமர்த்தியமா யோசிக்கிற நம்ம கிளவி கையில வச்சிருந்த ஒரு டம்ளர் சோமபானத்தை அவன் முகத்துக்கு நேரா நீட்டுறா. அந்த வாசனையிலேயே சொக்கி போற நீலனும் மயிலாவும் எங்களுக்கு ஒரு பானை கொடுங்க, அதுவே போதும், இந்த பூண்டை எங்களால சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பானை சோமபானத்தோட அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்பாடா, சோம பூண்டை எப்படியோ காப்பாத்திட்டோம் அப்படின்ற அந்த நிம்மதியில கிளவி பெருமூச்சு விடுறான். அப்படியே அங்க விட்டுவிட்டு மறுபடியும் இன்னொரு மேட்டருக்கு போவோம். பரம்புல அதிசயமான பூ ஒண்ணு இருக்கு. இந்த பூ அரும்பு, மொட்டு, முக, அதுக்கப்புறம் மலர்னு 4 ஸ்டேஜ்லயும் 4 விதமான நிறத்திலையும் மனத்திலையும் சுவையிலையும் இருக்குமா. ஒரே பூ தான், ஆனா 4 ஸ்டேஜ்ல மேல வரும்போது 4 வகையான நிறம், மனம், சுவையெல்லாம் கொடுக்குமா. அந்த பூவோட பேர் என்ன தெரியுமா? வெடத்த பூ. அந்த வெடத்த பூ பூக்குற அந்த இடத்துல பக்கத்துல உட்கார்ந்து தங்களோட காதலை பரிமாறிக்கிற அந்த பரம்பு மக்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களெல்லாம் அந்த வெடத்த பூக்கு பக்கத்துல இருந்ததுனால அவங்கள வெடலைகள்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்களாம். வெடலை பசங்கன்னு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, அந்த வெடலை அப்படிங்கிற வார்த்தை எங்க உருவாயிருக்குன்னு பாருங்க. சோ சோமபானத்தோட கிளம்பின உதிரனும் அங்கவையும் கிழக்கு பக்கமா போய் வெடத்த பூ இருக்கிற அந்த இடத்துல உட்கார, நீலனும் மயிலாவும் மேற்கு பக்கத்துல வெடத்த பூவை பாக்குறாங்க. அங்கேயே மயிலாவோட மடியில தலை வச்சு படுக்கிற நீல காதல் கவிதையெல்லாம் பேசுறான். பதிலுக்கு இவளும் கவிதை நடையிலேயே பதிலும் சொல்றான். ரெண்டு பேரும் இந்த உலகத்திலே இல்ல, அவங்களுக்கான அந்த காதல் உலகத்துக்குள்ளேயே நுழைஞ்ச மாதிரி தெரியுது. இந்த பக்கம் நம்ம அங்கவ உதிரனுக்கு காதலோட நிறம் என்ன அப்படிங்கறத சொல்லி தர்றான். வெடத்த பூவோட மொட்டு முத முத 4 வகையான நிறத்துக்கு மாறும் இல்லையா, அதுல முதல் நிறம் பச்சையாதான் இருக்குமா, காதலோட தொடக்க நிறமும் பச்சைதான்னு சொல்றான். அங்கவ சொல்ல எப்படி எப்படி நம்ம உதிரன் கேக்குறான். உடனே உதிரனோட முகத்தை கையில அப்படியே ஏந்திர நம்ம அங்கவ, பாரு நான் உன்னை முதல் தடவை தொடுறேன், நம்மளோட காதல் தொடங்கும் போதே உன் கண்ணு நரம்பு எல்லாத்துலயும் அந்த பச்சை நிறம் எப்படி ஓடுதுன்னு பாரு அப்படிங்கிறாரு. ஏன்னா நரம்பெல்லாம் அப்படியே புடைக்குது, அதை வச்சுதான் காதலோட தொடக்க நிறம் பச்சைன்னு சொன்னதா பதில் சொல்ற. உதிரை இப்போ அவனோட கையை நீட்ட அதுல முத்தம் வைக்கிற நம்ம அங்கவ, இப்ப பார் நான் முத்தம் கொடுத்துட்டேன்னா உன்னோட விரலோட அடி நகம் நீல கலர்ல மாறும் பாரு அப்படின்னு சொல்றான். அப்போ காதலோட நிறம் நீலமா. அப்புறம் அப்படியே நம்மால யார உதிரனை கட்டி பிடிச்சுக்கிட்டு அங்கவ அவளோட முகத்தை அப்படியே மேல் நோக்கி பார்த்து காதலனை பார்த்து, பாத்தியா உன்னை கட்டி பிடிச்சதுமே உன்னோட முகம் அப்படியே மஞ்சள் ஆகுது பாரு. சோ காதலோட அடுத்த நிறம் மஞ்சள்ங்கிற. கடைசியா எல்லாம் பொங்கி பூக்குற நேரம் அப்படின்னு சொல்லி நாலாவது கலரா சொல்ல வரும்போது அங்கவ நிறுத்துறா. சொல்லு சொல்லு என்ன நிறம் அப்படின்னு மயக்கத்தோட கேக்குறா நம்ம உதிர. பதிலுக்கு அங்கவ எனக்கு அது தெரியாது, ஏன்னா அந்த நாலாவது நிறத்தை பார்த்தா தானே சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே காதல்ல இந்த 3 ஸ்டேஜ் தான் பாத்திருக்காங்களா. நாலாவது ஸ்டேஜ்ல ரெண்டு பேரும் கலக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல அவங்களுக்கு கிடைக்க போற அந்த நாலாவது நிறம் என்ன அப்படிங்கறத அவங்க இன்னும் அனுபவிக்கல, பார்க்கல. அவங்களோட காதல் அதையும் தாண்டி நல்லபடியா மலரணும்னு நாமளும் வேண்டிப்போம். இன்னைக்கு நிறைய காதல் பாடத்தை பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். மீதி கதையை நாளைக்கு பார்ப்போமா? Thank you.